ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ என்னோடய வீட்டுக்கு வந்துட்டேன். நைட்டு தான் வந்து வந்தோம் வீட்டுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து. ஹாஸ்பிட்டலில் வந்து நைட்டு தூங்க முடியாது, கொசுலாம் கடிக்கும். அது இல்லாமல் அங்கே வந்து தூங்க முடியாது. அந்த நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ரூம் இருந்துச்சு, அங்கே இருக்கலாம்னு நினச்சோம். அப்புறம் அங்கேயும் இருக்க முடியல. சரி ஃப்ரெஷ்ஷாகி குளிச்சுட்டு வீட்டுக்கு நாளைக்கு வந்து போய்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். நானும் பாப்பா தான். எங்கள் பாப்பா வந்து எங்கள் அம்மா வந்து பார்த்துக்கிறாங்க. இப்போ மறுபடியும் வந்து நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும். நாளைக்கு வந்து போயிட்டோம்னா அதுக்கு அடுத்த நாள் பாப்பா பிறந்துடும். அப்புறம் வீட்டுக்கு வர முடியாது. பாப்பாவை தூக்கி வச்சுட்டு பயந்துட்டேங்க. அது என்னென்னா, எங்கள் வீட்டு சுற்றியே வந்து தேங்காய் மரம் இருக்குது. அதுலேருந்து அந்த குறும்பெல்லாம் வந்து கீழே விழும். அதுதான் அப்படி சத்தம் கேட்குது. எனக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா நேத்தி வந்து தூங்காமையே வந்து பஸ்ஸில் வந்தேன். அது டயர்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து தூக்கம் வருமா என்னன்னு தெரியல. ஏன்னா நானும் பாப்பா மட்டும்தான் இருக்கோம். தனியாக தான் தூக்கம் வராது, பாப்பா கூட இருக்குது, அதனால் தூங்கிக்கலாம். மறுபடியும் காலையில் எப்போ விடியுன்னு இருக்கும், அவ்வளோ பயமாக இருக்கும். ஓகே பாய், எல்லோரும் குட் நைட்.